நாம் தமிழர் கட்சியின் உட்கட்டமைப்பை மறுசீராய்வு செய்து புதிய பொறுப்பாளர்களை தேர்வு செய்யும் வகையில் தென் சென்னை மாவட்ட கலந்தாய்வு கூட்டம் சென்னை திருவான்மியூரில் நேற்று நடைபெற்றது. இதில் தலைமை ஒருங்கிணைப்பாளர் சீமான் அவர்கள் தலைமை வகித்து தென் சென்னைக்கு உட்பட்ட சட்டப்பேரவை தொகுதி நிர்வாகிகளுடன் பேசினார். பின்னர் செய்தியாளர்களிடம் பேசிய அவர், நாம் தமிழர் கட்சியின் கொடியை தடை செய்ய உள்ளதாக வதந்திகள் பரவி வருகின்றன. இந்திய தேர்தல் ஆணையத்தில் பதிவு செய்யப்பட்டு 13 ஆண்டுகளாக இருக்கும் கட்சியின் கொடியை எப்படி தடை செய்வார்கள் என்ற ஒரு கேள்வியையும் எழுப்பியுள்ளார். அறம் சார்ந்த நல்லாட்சியை தருவதுதான் நாம் தமிழர் கட்சியின் கனவு. தரமான கல்வி, மருத்துவம், குடிநீர், வேளாண்மை குறித்தெல்லாம் எனக்கு பல கனவுகள் இருக்கின்றன. யாருடன் கூட்டணி சேர்ந்து இவற்றை நான் நிறைவேற்ற முடியும் என்ற கேள்வியையும் அவர் எழுப்பியுள்ளார். மேலும் எனது கனவை நிறைவேற்ற நான் தான் நிறைவேற்ற வேண்டும். வேளாண்மையை அரசு பணியாக மாற்றுவேன் என்று கூறினால் எல்லோரும் சிரிக்கிறார்கள். ஆனால் பில்கேட்ஸ் 2.7 லட்சம் ஏக்கரில் விவசாயம் செய்து அதில் வேலைவாய்ப்பு வழங்குவதாக கூறினால் அதை கொண்டாடுகிறார்கள். 2026 சட்டப்பேரவை தேர்தலை முன்னிட்டு புதிய கட்சியை தொடங்கியுள்ள நடிகர் விஜய் அதற்கான பணிகளை செப்டம்பர் மாதத்தில் இருந்து ஆரம்பிக்கிறார். கூட்டணி தொடர்பாக தேர்தல் நேரத்தில்தான் முடிவு செய்யப்படும். தேர்தல் கூட்டணி குறித்து விஜய்தான் முடிவு செய்வார் என்றும் சீமான் கூறியுள்ளார்.